வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு 20 மில்லியன் ரூபாய் மோசடி, முன்னாள் இராணுவ கேர்னல் உள்ளிட்ட இருவர் கைது என்பதாக தமிழன் பத்திரிகையினுடைய உட்பக்கத்தில் அந்த செய்தியை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளில் வேலைவாய்ப்புகளை வழங்கித் தருவதாக கூறி ரூபா 20 மில்லியன் மோசடி செய்த ஓய்வு பெற்ற இராணுவ கேர்னல் உள்ளிட்ட சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவின்படி சந்தேக நபர்கள் நீர்கொழும்பில் உள்ள FC international என்ற பதிவு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கீழ் செயற்பட்டு ஹங்கேரி, நெதர்லாந்து மற்றும் பின்லாந்தில் வேலைகளை பெற்றுத் தருவதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஹங்கேரியில் வேலைவாய்ப்புகளுக்கு நிறுவனம் ஒப்புதல் பெற்றிருந்தாலும் விருந்தோம்பல் பதவிகளுக்கு எந்த அதிகாரப்பூர்வ கோரிக்கைகளோ அல்லது வேலை உத்தரவுகளோ இல்லை என்பது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. இந்த மோசடி குறித்து நாடு முழுவதும் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து சுமார் 20 முறைப்பாடுகள் வந்ததாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்திருக்கிறது. விசாரணைகளை தொடர்ந்து மாவனெல்ல மற்றும் இம்புல்கொடவில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் நீண்டகால அனுபவம் உள்ள மாவனெல்லையை சேர்ந்த ஒருவரையும் கடவத்தையில் வசிக்கும் ஓய்வு பெற்ற இராணுவ கேர்னல் ஒருவரையுமே அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து FC international நிறுவனத்தினுடைய உரிமையாளர், அவரது கணவர் மற்றும் அந்த நிறுவனத்தினுடைய முகாமையாளர் உள்ளிட்ட முக்கிய சந்தேக நபர்கள் தலைமறைவாகிவிட்டதாக கூறப்படுகிறது. தப்பியோடியவர்களை கைது செய்வதற்கான முயற்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் நீதிமன்றம் அவர்களுக்கு பயண தடை விதித்திருக்கிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு இன்று 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் மேலதிக விசாரணைகளில் நிலுவையில் உள்ள நிலையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் FC international நிறுவனத்தின் உரிமத்தையும் இடைநிறுத்தி இருக்கிறது என்பதான முக்கியமான தகவலும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகள் தொடர்பான முறைகேடுகள் சிறப்பு போலீஸ் பிரிவுக்கு தொடர்ந்து அதிகரித்து வரும் வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்திருக்கிறார். மோசடியில் ஈடுபடும் வெளிநாட்டு வேலை முகவர்களை அல்லது தனிநபர்கள் தொடர்பான எந்த ஒரு தகவலையும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய சிறப்பு புலனாய்வு பிரிவுக்கு தொடர்பு கொண்டு மக்கள் அறிவிக்குமாறும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருப்பதான விடயங்களும் பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம்.